ஹலோ வணக்கம்ங்க. நான் உங்கள் முத்துச்செல்வி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை லீவு, வார லீவு எங்களுக்கு. அதனால் ஆட்டுக்குட்டியை மேய்க்கலான்னு சொல்லி பிடிச்சிட்டு வந்தாச்சு. நம்ம குட்டீஸ்க்கெல்லாம் மேய்கிறாங்க. இன்றைக்கி என்னென்னா நம்ம மணிக்காரனை பாருங்கள், ரெண்டு மாதம் ஆயிடுச்சா புல்லு கடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க நம்ம மணிக்குட்டியை. அன்ட்டு ரெண்டு குட்டியாடு கடிக்குது, புல்லு சாப்பிடுது. இன்றைக்கி தான் நான் பார்த்தேன், எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. சரி ஒரு வீடியோ போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ போடுறேன். மணிக்காரா, மணிக்குட்டி, ஹேய் பாருங்க, புல் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பால் குடிக்குது, இருந்தாலும் இப்போ புல் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. புல் எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்க. மணி, மணிக்குட்டியா, மணிக்குட்டியே, தங்கக்குட்டியே, புல் சாப்பிடுது. அங்கிட்டு நம்ம கருவாச்சியும் கருவாயின்னு மேயிறாங்க. அவங்க அம்மா, நான் தங்கச்சின்னு தான் கூப்பிடுவேன். நான் கூப்பிட்டா என் சொல்லுக்கு மறு பேச்சு பேசாமல் வந்துடுவா. இந்த இருக்கா பாருங்க செவலை, இவ ரொம்ப அலும்பு. நம்ம என்ன சொன்னாலும் காதுலே வாங்கவே மாட்டா. நீ பாட்டுக்கு கத்திக்கிட்டே இரு, நான் பாட்டுக்கு போயிடுறேன்னு சொல்லி ஓடிடும். இங்கே கருவாச்சி நிற்கிறா பார்த்தீங்களா? இது சமத்து. நான் சத்தம் போட்டாலே போதும், அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அவங்க அம்மாலுமே நின்றும். இது போட்ட மொதல் குட்டி, இது ரெண்டுமே ரெண்டு பொட்டைக்குட்டி. இப்போ மூணு குட்டி போட்டிருக்கு. ரெண்டு கெடா குட்டி, ஒரு பொட்டைக்குட்டி போட்டிருக்கு. இது கெடா குட்டி, மணிக்காரன் கெடா குட்டி. அங்கிட்டு நிற்கிறவன் கெடா பையன், இங்கிட்ட வந்து பொட்டச்சி. மூணு டிக்கெட். மணிக்காரால் நம்மளை விட்டு போக மாட்டாருங்க, நேதே மேய்வார். நான் உட்காந்துருக்கனால. மணிக்குட்டி.